கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவம், உச்சநீதிமன்றம் வந்து இந்த சம்பவத்தை வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு அமைத்திருந்த ஒரு நபர் ஆணையத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த குழுவை கூட ரத்து பண்ணியிருக்காங்க. கூடுதலா பார்த்தோம்னா ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில வந்து ஒரு மூன்று நபர்கள் கொண்ட ஒரு ஆணையம் தான் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த சம்பவத்தில் வந்து ஒரு விசாரணை அமைப்பிலிருந்து இன்னொரு விசாரணை அமைப்புக்கு இது மாற்றப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இப்போ நாம ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒரு கொலை நடக்குது, வெட்டுறவர் ஒருத்தர், இறந்தவர் ஒருத்தர்.
ம். ம்.
இப்போ விசாரணை அமைப்பு ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாற மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, சில பின்னணி காரணங்களை வேண்டுமானால் மாற்றி காரணங்களை வேணா இது பண்ணலாம். மத்தபடி யாரு வந்து குற்றத்தை இழைத்தார்கள், யார் மரித்தார்கள், யார் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கும்.
ஓகே. ம். ம்.
ரொம்ப மர்மமான, ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு கேஸ் இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அதாவது யாருக்குமே தெரியாத, புரியாத, இது என்ன நடந்துச்சோ அப்படின்னு ஒரு இக்குள்ள கேஸுகள்ல வேணா நீங்க இன்வெஸ்டிகேஷன்ல தலைகளை மாத்தலாம், அது மாறும்.
ம். ம். ம்.
நீங்க திரைப்படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா?
ம்.
ஆஹ் அந்த கடைசி நேரத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கும் வேற மாதிரி.
ம்.
அப்படிப்பட்ட மாறுவதற்கான ஒரு காரணமே இங்க இல்ல.
ம்.
அதனால விசாரணை அமைப்பு இங்கிருந்து அங்க மாறுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைகீழ் சிக்கல் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது.
ம்.
யாரு வந்து விசாரித்தாலும் முதல்ல எடுத்த உடனே என்ன விசாரணையா இருக்கும்?
ம். ம்.
விஜய் என்றைக்கு அங்கே போவதாக திட்டம் இருந்தது?
ம்.
ஏற்கனவே திருவள்ளூருக்கு வருவதற்காக திட்டமிட்டிருந்த விஜய் ஏன் திடீரென்று அந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அந்த திட்டத்தை மாற்றி அமைத்துக் கொண்டு திரு கரூருக்கு போனார்?
ம்.
கரூரில் ஏற்கனவே அதிமுக கூட்டத்தை நடத்தியிருக்குது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி முப்பெரும் விழாவை திமுக நடத்தியிருக்கிறது. இதையெல்லாம் மீறி நான் ஒரு கூட்டத்தை காட்டுகிறேன்னு தன்னை கெத்து காட்டுவதற்காக போனாரா?
ம். ம்.
ஏன் மாத்துனீங்க கேள்வி இருக்கு இல்லையா? அது பிரதானமான கேள்வி.
ம். ம்.
இவங்க வந்து லேட் ஆனது ஒரு காரணம்னு சொல்றாங்க. லேட் ஆனது மட்டுமல்ல, விஜயினுடைய அந்த இன்டென்ஷன் இருக்குல்ல, ஏன் மாத்துனீங்க?
ஓகே. ம்.
ஒரு பிளானை போட்டுட்டு ஏங்க இந்த இதுக்கு மாத்துனீங்க? இப்ப நீங்க சதி திட்டம் சதி திட்டம்ங்கிறீங்கல்ல, நாங்க மாற்றி கேட்போம்.
ம். ம்.
சதி திட்டம் நீங்க ஏதாவது போட்டுறீங்களா?
ம்.
திருவள்ளூர் போறதுக்காக வைத்திருந்த திட்டத்தை மாற்றி திடீர்னு இங்க மாற்றுவது என்பது ஏதாவது ஒரு சதி திட்ட காரணமா?
ம். ஓகே.
ஒன்று.
ம்.
இன்னொன்று, தாமதமான வருகை.
ம்.
இது எல்லாமும் விஜயை சுத்தியே தான் இருக்கும்.
Okay sir.
நீங்க வந்து வேற எந்த காரணத்தை யார் நீங்க பொது வழியில எவ்வளவு காரணத்தை வைக்கிறாங்க.
ம். ஓகே.
எதிர்த்தரப்பு செந்தில் பாலாஜி அவர்கள் மேல் இவர்கள் சொல்லாத குற்றமே இல்லை.
ம்.
அத்தனையும் அவர் தாங்கிக்கிட்டு அவர் அவளுக்குன்னு பதில் சொல்லிட்டு அந்த அரசும் சரி அடுத்த கட்டமா அதை நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. இவர்கள் மேல அரசு நினைத்தால் இதை விட மோசமான நடவடிக்கைகள் எடுக்க முடியும். ஜெயலலிதா அரசாக இருந்திருந்தால் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, Jayalalithaa how handle this problem அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும்.
ம். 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 ம்.
அப்படி அவர் கையாண்டால் இந்த இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் இதை வந்து ஜெயலலிதாவுக்கு ஆதரவா இருக்கும்.
ம்.
ஒருவேளை இந்த அரசு அப்படி பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா விஜய்க்கு ஆதரவா இருக்கும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு பாதிப்புகளை, இவ்வளவு பிரச்சனை.
இப்ப தற்போது ஊடகங்களே பார்த்தோம்னா, தற்போது ஊடகங்கள் தான் எதிர்க்கட்சியா செயல்பட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
உம் ஆமா. அப்போ விஜய்ங்கிற ஒரு குற்றவாளிக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பை இந்த ஊடகங்கள் அடிப்படை அறமே அற்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஸ்டாம்பேட் ஏற்படுவதற்கு இந்த ஊடகங்களும் ஒரு காரணமாக இருந்தது. பன்னெண்டரை மணிக்கு வந்துருவாரு வந்துருவாரு வந்துருவாருன்னு சொல்லி அது அவர் வீட்டில இருந்து தொடங்குனதுல இருந்து கடைசி வரல லைவ் போட்டு அதை கொண்டாடியது.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த ஊடகங்களையும் சேர்த்து அந்த கூண்டுல ஏத்தணும். அதனால இது சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டதாலேயே குற்றம் வந்து விஜய் பக்கத்துல இல்ல அப்படின்னு ஆயிராது.
ம். ம்.
அப்போ இதுல விஜய் தரப்பு கொண்டாடுவதற்கு சந்தோஷப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ஒருவேளை அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் ஏற்கனவே ஆதவர்ஜுனாவும் ஏற்கனவே விஜயும் பேசிய வார்த்தைகள் இருக்குது.
ம். ம்.
ஆதவர்ஜுனா சொல்றாரு, இந்த ஒரு கேஸை இழுத்தடிப்பு செய்வதற்கு இது பயன்படும், ஒரு கேஸ்ல அதை பாஜக தரப்புக்கு ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு இது பயன்படும்.
ம். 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 ம்.
அப்படின்னா விஜயினுடைய வார்த்தைப்படி சிபிஐ என்பது ஆர் எஸ் எஸ் பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
ம். ம்.
இப்போ இவர்கள் கேட்டு வாங்கி சென்றிருப்பது என்பது விஜய் ஆர் எஸ் எஸ் bjp கட்டுப்பாட்டுக்குள் செல்வதற்கு சம்மதித்திருக்கிறார்.
ம்.
அதே மாதிரி இந்த கேஸை
இல்ல, விஜய் அப்படி வந்து கொள்கை எதிரியா இருக்கும்.
இந்த கேஸை இழுத்தடிப்பு செய்வதற்கு சம்மதித்திருக்கிறார்.
கொள்கையா இருக்க.
இது விஜய், ஆதவர்ஜுனா இவர்களுடைய பழைய பேட்டிகளில் பேச்சுக்களிலிருந்து நாம் புரிந்து கொள்வது.
ம். இல்ல, இப்ப விஜய் அவர்கள் வந்து கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜக. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அங்கேயே போய் அவர் வந்து அடைக்கலமா வரா?
கொள்கை எதிரி அப்படின்னு சொன்ன விஜய் விஜயை வந்து அவ்வளவு பாதுகாத்தது பாஜக. நீங்க வந்து அந்த பிரச்சனை நடந்த அடுத்த நாளே அண்ணாமலை விஜய் பக்கம் குற்றமில்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த அந்த புள்ளியிலிருந்து இன்னைக்கு, அதாவது சுப்ரீம் கோர்ட்ல உமா ஆனந்த் சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி அயோத்தி மண்டபத்தின் கவுன்சிலர் உமா ஆனந்த் மாமி அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர், தீவிர ஆர் எஸ் எஸ் கோட்சே கோட்பாடுகளை பின்பற்றக்கூடியவர்.
ம். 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 ம்.
அவர் விஜய்க்கு சார்பா ஒரு வழக்கை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்துல போட்டு அந்த வழக்கின் அடிப்படையில், அதாவது அது அந்த அவர்களுடைய பெட்டிஷனையும் சேர்த்துத்தான் இன்று தீர்ப்பாகி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா பாஜக எப்படி வேலை செய்கிறது.
ம்.
பாஜக அது மட்டும் இல்ல, ஹேமா மாலினி தலைமையிலான குழு என்ன செஞ்சுச்சு, வந்து ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேரை விசாரிச்சுட்டு உடனே பரிசுத்தமானவர் விஜய், இது வந்து வேறு ஒரு சா காரணம் இருக்குது, அதுக்கு ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் தரப்பில் உருவாக்கப்பட்ட சதி கோட்பாட்டை எந்த ஆதாரமும் கிடையாதுங்க. இது வரைக்கும் இவங்க பேசினாங்க இல்லையா, அது பாஜக சொன்னாலும் சரி, அது விஜய் சொன்னாலும் சரி, வேறு யார் சொன்னாலும் சரி, இன்று வரை போலீஸ் மேலையோ அல்லது நீங்க வேறு ஆட்சியாளர்கள் மேலையோ ஒரு சதித்து கோட்பாட்டை கொண்டு வந்து வைத்தீர்கள் இல்லையா, அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. செருப்பு வீசப்பட்டது காரணம். நாங்க செருப்பு வீசப்பட்டது நமக்கு வீடியோவே வந்துருச்சு, அங்கே செத்து விழுந்து கொண்டிருக்கிறார்கள், எங்களை கவனிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நீங்க தண்ணி பாட்டில போடும்போது இன்னொரு பக்கம் ஒருத்தன் தண்ணி குடிக்கிற நிலைமையில இல்ல, அவன் இறந்தே போயிட்டான் அப்படிங்கிற நிலைமையை காட்டுவதற்காக வீசப்பட்ட செருப்பு. அதே மாதிரி ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா கரண்ட் கட் ஆகாம கட் பண்ணாம இருந்திருந்தா இதை விட மோசமான பிரச்சனை வந்துரும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஜெனரேட்டர் ஆபரேட்டர் தான் அதை ஆஃப் பண்ணிருக்காரு தவிர வேறு யாரும் அதை ஆஃப் பண்ணல. இப்படி செய்திகள்லாம் இருக்குது. அப்போ அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அங்க சின்னதா மழை பெஞ்சுது, அங்க ஒரு காக்கா வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்வையும் ஒரு கான்ஸ்பிரசி கண்ணோட்டத்துல கொண்டு வந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. தெளிவாக இருக்கிறது, விஜயின் வண்டி ஊடறுத்து கொண்டு வந்து நின்றதுதான் காரணம், ஏற்கனவே இருந்த கூட்டத்திற்கு மேல் கூடுதல் கூட்டத்தை கொண்டு வந்ததுதான் காரணம். இவ்வளவு இருக்கும்போது இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை எல்லாம் விஜய் தரப்பும் சொன்னது, பாஜக தரப்பு அதை என்டாஸ் பண்ணுச்சு. இதற்கெல்லாம் கோர்ட்ல போய் நீங்க இப்ப சிபிஐ விசாரணை நடக்கலாம், நீங்க கோர்ட்ல என்ன பண்ணிருக்கீங்க? சிபிஐ விசாரணை கேட்டவர்களும் சரி, அல்லது தனி நீதிபதி வைத்து உச்ச நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து தனிக்குழு அமைக்க வேண்டும்னு சொல்லி தவெக தரப்பில் கேட்டவர்களும் சரி, யாருமே இது ஒரு சதியால் நடந்ததுன்னு சொல்லல. அதே மாதிரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஜாமீன் கேட்ட நிர்மல் குமாரும் சரி, அல்லது புசி புசியானந்த் தரப்புல கொடுக்கப்பட்ட மனுவில் இது ஒரு எதிர்பாராத விபத்து, அசம்பாவிதம், நாங்க எதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ விபத்துங்கிற அந்த வார்த்தையைத்தான் ரெண்டு பேருமே சொல்றாங்க. இங்க கிளையிலையும் இதே தான் பேசியிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்திலையும் விபத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தித்தான் பெட்டிஷனே போட்டிருக்காங்க. நீங்க இதுல சொல்ல வேண்டியதானே, இந்தந்த இவர் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, நாங்க இவ்வளவு ஆதாரங்களை சொல்லி இருக்கிறோம், இதெல்லாம் ஆதாரம்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ இவர்கள் வெளியில் ஒன்றும் உள்ளே ஒன்றுமாக, அதாவது மக்களிடம் ஒன்றும் கோர்ட்ல ஒன்றுமாக இரட்டை வேடம் போடுகிறார்கள்.
ம்.
ஒரு புது கட்சி ஆரம்பிக்கும் போதே இப்படி ஒரு ஒரு பெரிய சாவை உருவாக்கி இருக்கிறது.
ஓகே.
அதை மறைப்பதற்கு இவ்வளவு தகுடுதத்தங்களை செய்யறாங்க. இவர்களை எப்படி மக்கள் நம்புறது அப்படிங்கிறது தான் அடிப்படை கேள்வி.
இல்ல, இப்ப நிர்மல்குமார் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த நாற்பத்தோரு பேர்ல ரெண்டு மூணு நபர்கள் வந்து மிரட்டப்பட்டதே செந்தில் பாலாஜியா தான் இருப்பாரு. பல நபர்கள் வந்து எங்களுக்கு எதிராக பேசுறாங்க. உச்ச நீதிமன்றத்திலே பார்த்தோம்னா அவருக்கு எதிரான வழக்குல வந்து பல நபர்கள் வந்து சாட்சி சொல்லாம தடுத்தவர் தான் செந்தில் பாலாஜி. அப்ப இருக்க பட்சத்துல வந்து செந்தில் பாலாஜி மீது எங்களுக்கு சந்தேகம் வரும்னு சொல்றாருல.
அதாவது பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தர், அதாவது பிரத்திக் அப்படிங்கிற பையன், ஒன்பது வயது பையன் இறந்து போறான். அந்த பையன் வந்து சிங்கிள் மதர், தாயின் அரவணைப்பில் வாழக்கூடிய வளர்க்கப்பட்ட பையன்.
ம். ம்.
அப்பா அந்த பையன் ஆறு மாதமா இருக்கும் போதே பிரிஞ்சு போயிடுறாரு. பன்னீர்செல்வம் பிரிஞ்சு போயிடுறாரு.
ம்.
டைவர்ஸ் வாங்கலங்கிற ஒரு காரணத்தை தவிர என் கணவன் தயவு இல்லை அப்படிங்கிற சர்டிபிகேட் வாங்கி தான் அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க.
ம்.
நான் ஒரு பெண்ணா இருந்து தான் இந்த பையனை வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த அம்மா இங்க பாதிக்கப்பட்டு இங்க இருக்கிறப்போ இவர்களை சந்திச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
யாரு? தா தவெக தரப்பு ரசிகர்கள், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவர்கள் போய் இந்த ஷர்மிளாவை போய் பார்த்து நீங்க இந்த பெட்டிஷன்ல கையெழுத்து போடுங்கன்னு சொன்னப்போ இல்ல அதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன உடனே தான் இவங்க என்ன பண்றாங்க, ஷர்மிளாவின் கணவர் பிரிந்து போய் தன் பையன் இருக்கானா இறந்துட்டானா அவன் என் எப்படி இருப்பான் அப்படின்னே தெரியாம ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு நபர், பையன் கை குழந்தையா பார்த்தவர், அதுக்கு இடையில பார்க்காத ஒருத்தர், அவர்கிட்ட போய் கையெழுத்த வாங்கி உனக்கு நான் பணம் தந்துடுதேன்னு சொல்லி அவர்களை, அப்போ இவர்கள் நான் தான் சொல்றேன், ஒரு புது கட்சி, ஒரு ஆரம்பத்துல உள்ள கட்சி அப்படிங்கிறாங்க எல்லாம் இவங்க ஆரம்பிக்கும் போதே எவ்வளவு தகுடுதத்தான் ஏமாற்று வேலைகளை செய்யறாங்க.
ம். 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 ம்.
சரி, ஒண்ணு இது இதை செய்யறாங்களா, இது வந்து தவெக செஞ்சதுதான்.
ம். ம். ஓகே.
இன்னொரு பக்கம் ஆஹ் சந்திராங்கிற பெண்மணி இறந்து போறாங்க.
ம்.
சந்திராவினுடைய கணவர் செல்வராஜ், அவர்கிட்ட கன்வின்ஸ் பண்றதுக்கு அதிமுக கவுன்ஸ் அந்த பகுதி இது ஊராட்சி தலைவர் ஒருத்தர், ஊராட்சி மன்ற பாலகிருஷ்ணன், வி சி கே பால பாலகிருஷ்ணன், அவர்கிட்ட அவர் வந்து கன்வின்ஸ் பண்றாரு.
ஊராட்சி மன்ற தலைவர் பாலகிருஷ்ணன். ம்.
அவர் அதிமுக காரர்.
ம்.
இப்போ நான் என்ன சொல்றேன், பாஜக ஒரு பக்கம் வேலை பார்க்குது, இருக்கிற வக்கீல்கள் எல்லாம் பாஜக காரர்கள், களத்துல அதிமுக வந்து நின்று உங்களுக்கு வேலை செய்கிறது.
ம். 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 ம்.
இப்ப இவ்வளவு இவ்வளவு ஒரு கூட்டா இருந்து விஜயை பாதுகாப்பதற்கு, இது போக பத்திரிகை ஊடகங்கள் வேலை செய்து அப்படின்னு சொன்னா விஜய் எவ்வளவு பெரிய ஒரு சொகுசுக்குள் இருக்கிறார். இத்தனை பெரிய குற்றத்தை செய்துவிட்டு இன்னைக்கு வெற்றி வெற்றின்னு வெக்கம் இல்லாம கொண்டாடுறாங்க. டே, உன்னை பாஜக பாதுகாப்பது என்பது இன்னைக்கு அணில் போய் தாமரைக்குள்ள முங்கிருச்சு, அதை வந்து கவர்ந்துட்டு நம்ம சொல்றாங்க இல்லையா, பாஜகவின் பிடியில் விஜய் சிக்கி கொண்டார்னு சொல்வது என்ன? உங்களுக்குன்னு தனி ஒரு அரசியல் திட்டம்லாம் இனிமேல் இருக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை வளர்த்தெடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்யுமோ அதைத்தான் செய்யணும். இப்ப சில பேர் கூட சொல்றாங்க, விஜய் ஆரம்பத்திலேயே amitshah மோடியால் தான் இறக்கப்பட்டவர் அப்படின்னு. அது வேற. ஒரு நெருக்கடி கொடுத்து நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்கன்னு உங்களை நெருக்கடி கொடுப்பது என்பது வேறு. இன்னைக்கு என் கேட்டுக்குள்ள வாங்க, ஒரு சிபிஐ கேஸ் என் பக்க பக்க கையில இருந்துச்சுன்னா நீங்க வந்து எத்தனை ஆஹ் எதிர்கட்சிக்காரர்களை தன் பக்கம் இழுத்து போடுவதற்கு பாஜக வேலை செஞ்சிருக்குது உங்களுக்கே தெரியும். இந்த பிஸ்வாஸ்ன்னு சொல்லிட்டு ஹிமந்த் பிஸ்வாசா ஆஹ் அசாமினுடைய முதல்வராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவரை மிரட்டித்தான் சிபிஐ கேஸ வச்சுதான் அவரை வந்து சேர்த்தாங்க, பாஜகவிலே சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி சுபேத் அதிகாரின்னு சொல்லிட்டு அவர்லாம் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்தவர் கொல்கத்தாவில, அவரையும் தன் பக்கம் இழுத்து போட்டு இன்னைக்கு வந்து பாஜகவில் தீவிரமா அவர் இருக்க காரணம் அவர் மேல இருக்கக்கூடிய சிபிஐ கேஸ். ஏன் அங்கெல்லாம் போறோம்? அன்புமணி இன்னைக்கு தன்னுடைய தகப்பன் காலை பிடிச்சுக்கிட்டு எப்பா எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு வந்திருக்கப்பான்னு கெஞ்சுவதற்கு காரணம், உயிர் பயத்தோடு கெஞ்சுவதற்கு காரணம் என்ன? C B I case. Edappadi Palaniswami இன்னைக்கு இப்படி வந்து இப்ப அவ்வளவு மூஞ்ச தொடச்சேங்கிறாரு. வேத்து இருந்துச்சுங்க மூஞ்சி தொடச்சேன். என்னங்க அரை மணி நேரமா மூஞ்சி தொடப்பீங்க? வண்டிக்கு கிராஸ் பண்றதாண்டி இப்படியே தொடச்சிக்கிட்டே இருப்பீங்களா என்ன? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. எவ்வளவு கேவலம். அப்ப இப்படியெல்லாம் இவர்களை மிரட்டுவதற்கு ஒரு கேஸ் தேவைப்படுது. அப்ப கேட்டுக்குள்ள விஜய் ஒரு குரங்காட்டியின் கையில் இருக்கக்கூடிய அந்த இது மாதிரி ஆடுறா ராமான்னா பல்ட்டி அடிக்கணும், இங்கோடி குதினா இங்கோடி குதிக்கணும். அப்படி தன்னுடைய இருபத்தி ஆறு முதல்வர் கனவுகளை எல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த பக்கம் குதினா குதிப்பாரு, அந்த பக்கம் குதினா குதிப்பாரு. அதற்கான ஏற்பாட்டைத்தான் இவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள்.
இப்ப வாஷிங் மிஷின்ல விஜய் போடப்பட்டாருன்னு சொல்றீங்களா?
வாஷிங் மிஷின்லாம் கிடையாது. வாஷிங் மிஷின்ல போடப்படுவதாக கால், அதாவது எப்படின்னா முழுவதுமாக பரிசுத்தப்படுத்தலாம் மாட்டாங்க. இந்த கேஸ் அப்படியே வச்சிருப்பாங்க. தூக்கத்துல உறங்கும் எரிமலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த நேரம் வெடிக்குன்னு தெரியாது. அது அப்படியே தான் இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும். எந்த நேரம் தேவையோ சுவிட்ச் அழுத்தினா வெடிக்கும். சரிங்களா? அப்ப amitshah மோடி கையில் விஜய் ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பொம்மையாக பயன்படுத்தப்படுவார்.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு தம்பிகள் இருக்காங்கல்ல, அப்படி கூஸ்பம்பாய் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், உண்மை வெல்லும். என்னதான் உண்மை வெல்லும்?
ம்.
பாஜகவின் காலடியில், பாஜகவின் பாக்கெட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க.
ம்.
ஒருவேளை நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய எஸ்ஐடி வந்து விசாரணை நடத்தி இருந்தாலாவது அது விரைவாக நடத்தப்பட்டிருக்கும்.
ம். ம்.
குறைஞ்சபட்சம் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு நீங்க பேச வேண்டியிருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க கொஞ்சம் அந்த ஆட்சியாளர்களோட கொஞ்சம் அஹ் பேசியிருக்க வேண்டியிருக்கும்.
ம்.
மற்றபடி அதுவும் எஸ் ஏ சந்திரசேகர்லாம் வந்து அவர்களுக்கு அஹ் திமுக தரப்பில் அவர்களுக்கு ஆள் இல்லைன்னா கிடையாது, சரிங்களா?
ம்.
விஜய இதுல இருந்து தப்பிச்சு இது பண்ணிருக்கலாம், விஜய் அதுல இருந்து நெக்ல வெளியில வந்திருக்கலாமே தவிர மற்றபடி அவர்கள் மற்ற, ஏன்னா இவ்வளவு குற்றம் அவர்கள் மேல் இருக்கும்போது எப்படிங்க நீங்க தலைகளா மாற முடியும்?
ம். ம். ம்.
அப்ப அவர்கள் அதை விரும்பல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இருபத்தி ஆறுக்குள்ள அது வந்து முடிவுக்கு வந்து ஒரு பெரிய களங்கமா வர்றது வேண்டாம், அதை விட மோசமான ஒரு பாழும் கிணத்துக்குள்ள, தீக்கு பயந்து பாழும் கிணத்துக்குள்ள விழுந்து விழுறது மாதிரி நான் வந்து பாஜகவின் மட்டத்துக்குள் செல்வதற்கு தயாராக இருக்கிறேன்ங்கிறது விஜய் விழுவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களையும் ஒரு பகுதி, இன்னைக்கு வந்து விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு இல்லையா, அவர்களை கொண்டு போய் காவிக்குள் முக்குவதற்கான வேலை விஜய் எளிமையாக செய்கிறார்.
ம். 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 ஓகே சார், நீதிமன்ற தீர்ப்பு குறித்தும் விஜய் அவர்களுடைய அரசு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.